வணக்கம். YouTube இல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். Instagramஇல் என்னை ஃபாலோ செய்யுங்கள். Facebookஇல் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் கிளாஸஸ் சேனலையும் லக்ஷ்மி எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் சென்டர் சேனலையும் ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் Australia, German, Canada, France, England, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் வாழை இலை, முருங்கை இலை, தேங்காய், காய்கறிகள், கருவேப்பிலை ஏற்றுமதி செய்வது பற்றி நேரடி பயிற்சி வகுப்பு வருகிற 16, 17, 18 ஆகிய 3 நாட்கள் திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்த உள்ளேன். மெகா தைப்பொங்கல் ஆஃபர். இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு கட்டணம் சாதாரண கட்டணம் ரூபாய் 3000, தைப்பொங்கல் ஆஃபர் ரூபாய் 2000 மட்டுமே. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். நான் 11 ஆண்டுகளாக கருவேப்பிலை, முருங்கை இலை, வாழை இலை, தேங்காய், காய்கறிகள் ஆகிய பொருட்களை மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் தொடர்ந்து ஏற்றுமதி செய்து வருகிறேன். நான் 10 ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை திருப்பூர், கோவை, ஈரோடு, திருச்சி, சேலம், சென்னை ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். நான் 9 ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பல கட்டுரைகளை பல பத்திரிகைகளில் சிறந்த முறையில் தொடர்ந்து எழுதி வருகிறேன். அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் வருகிற 16, 17, 18, வருகிற 16 வெள்ளிக்கிழமை, 17 சனிக்கிழமை, 18 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தேதிகளில் திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்த உள்ளேன். இந்த தேதிகளில் பொதுமக்களுக்கு வசதியாக உள்ள ஒரு தேதியில் ஒரு நாளில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். மெகா பொங்கல் ஆஃபர். இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு சாதாரண கட்டணம் 3000, மெகா பொங்கல் ஆஃபர் 2000 மட்டுமே. நான் நடத்துகின்ற இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார், தொலைபேசி எண் 9952697196, வெப்சைட் www.exportramesh.in. நன்றி, வணக்கம்.